ஆயுத பூஜைக்கு வாங்கின பொறி மிச்சமாயிடுச்சா அது வந்து பதத்து போயிடும். அதை வந்து தூக்கி கொட்டி வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். இந்த மாதிரி பால்கோவா செஞ்சு சாப்பிடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ அளவுக்கு வந்து பொறி எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துட்டு அஞ்சாறு போல் வந்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. முந்திரி சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி பவுட்ரு பக்குவத்துக்கு அரைச்சிக்கணும். அரைச்சி அதை வந்து எடுத்து ஓரமாக வச்சுருங்க. இதில் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சோ வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துட்டு இந்த மாதிரி பொறி கூட நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு நல்லா காய்ச்சின பால், நல்லா திக்கான பாலாக இருக்கணும். பாலில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க வேண்டாம்.
பாலை
வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து இதை ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், பால் வந்து கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா திக்கான பாலாக இருந்துச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம செய்யக்கூடிய ஸ்வீட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சி நல்லா உருட்டி இந்த பக்குவத்துக்கு ரெடி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா அழுத்தி அழுத்தி நல்லா பிசைஞ்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டான உருண்டை வந்துடும். இதை வந்து ரெடி பண்ணுறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸில் சேர்த்துட்டு டம்ளர் வச்சு நல்லா அழுத்தி விடலாம்.
இதை
வந்து அழுத்தி விடுறதுனால நமக்கு வந்து கரெக்டான ஒரு ஷேப் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அழுத்தி கரெக்டான ஒரு ஷேப் வந்ததுக்கப்புறம் இதை வந்து பிளேட்டில் கொட்டி நல்லா கவிழ்த்து விட்டிங்கன்னா அருமையான ஸ்வீட் வந்து ரெடி ஆயிருங்க. பூஜைக்கு வாங்கக்கூடிய பொறி வந்து மீந்து போயிடுச்சுன்னா இந்த மாதிரி ஸ்வீட்டை உங்கள் வீட்டில் உள்ள சுட்டி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் Hajis kitchen tamilுக்கு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. Thank you.